வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் குரு பார்த்தால் கோடி நன்மை, வக்ர குரு பார்த்தாலும் அதே பலனை ஒரு ஜாதகருக்கு தருப்பான். குருவினுடைய பார்வைக்கும் வக்ர குருவினுடைய பார்வைக்கும் மாறுதல் என்பது உண்டா? அது எப்படியெல்லாம் கணிக்கணும்? வக்ர குரு இருக்கக்கூடிய அதே ராசி கட்டத்திலிருந்து பலன் எடுக்கணுமா, இல்லை வக்ர குரு நின்ற ராசிக்கு முன் ராசியிலிருந்து வக்ர குருவினுடைய பார்வையின் பலன்களை எடுக்கணுமா? இதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், குழப்பங்களுக்கு இந்த பதிவில் உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். குருவினுடைய பார்வை பட்டால் ஒரு ஜாதகத்துல எவ்விதமான தோஷங்கள் இருந்தாலும், பலமான தோஷங்களாகவே இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிவிட்டது என்ற முறையில் தான் நம்ம பலன்களை எடுப்போம். தோஷ நிவர்த்தி என்பது அந்த தோஷம் அதனுடைய வீரியத்தை இழந்து விட்டது, வேலை செய்யாது. குருவினுடைய பார்வை இருப்பதால் அந்த தோஷத்தினுடைய பலன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்காது. ஏதாவது கண்டமோ அபாயமோ ஏற்படக்கூடிய வகையில் ஒரு ஜாதகருக்கு அந்த தோஷத்தினுடைய வீரியம் இருந்தாலும் குருவினுடைய பார்வை ஏற்பட்டதால் அந்த தோஷம் நிவர்த்தியாகி அவருக்கு பிரச்சனை தராது என்பதுதான் ஜோதிட வழக்கு. அதனால்தான் குரு பார்வை கோடி நன்மை செய்யும் என்ற வழக்கு இருக்கு. குருவிற்கு விசேஷமான பார்வைகள் என்பது உண்டு. எல்லா கிரகத்துக்கு ஏழாவது பார்வை மட்டும்தான் இருக்கு. ஆனால் குருவிற்கு ஐந்து ஒன்பது ஆகிய விசேஷ பார்வைகள் என்பது உண்டு. அதனால் குரு தான் நின்ற இடத்துல இருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பாரு. வக்ர கிரகம் என்றாலே இயல்பிலிருந்து மாறுபட்ட ஒரு தன்மை உடைய கிரகமாக எடுத்துக்கணும். அதே போல ஒரு கிரகம் வக்ர நிலையில இருந்தா அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து அது செயல்படும் என்ற அமைப்பை பத்தி நான் ஏற்கனவே சொல்லி தந்திருக்கேன். அப்ப குரு வக்ரம் பெற்ற நிலையில் இருந்தால் அவருடைய பார்வை எந்த ஸ்தானங்களின் மீது விழும்?
இந்த ராசி கட்டத்தில் குரு இருக்கக்கூடிய வீடு ரிஷப வீடு. குருவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்திற்கு கிடைக்கும், ஏழாம் இடத்திற்கு கிடைக்கும், அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்திற்கும் குருவினுடைய பார்வை என்பது உண்டு. இது குரு நேர்கதியில் செல்லக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். இப்போ ஒருவேளை குரு வக்கரம் பெற்ற நிலையாக இருக்காரு அப்படின்னு சொன்னா குரு தன்னுடைய முன் ராசி கட்டத்திலேருந்து கிரகங்களை பார்ப்பாரா, இல்லை குரு நிற்கக்கூடிய அதே வீட்டிலேருந்து வக்கர கதியில் இயங்கி மற்ற கிரகங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய நிலை என்பது இருக்குமா? இதுதான் பலருக்கும் இருக்கக்கூடிய குழப்பம் இல்லையா? குரு வக்கரம் பெற்ற நிலையில் இருந்தாலும் சரி, இல்லை குரு நேர்கதியில் செல்லக்கூடிய கிரகமாகவே இருந்தாலும் குரு தான் நின்ற இடத்துல இருந்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பாரு. அப்போ குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது வக்கரம் பெற்ற நிலையில் இருந்தாலும் இதே நிலைதான் தொடரும்.
அப்ப குரு வக்ரம் பெற்ற நிலை என்றாலே பின்னோக்கி நகருவார் அப்படின்னு நம்ம இது வரைக்கும் பல பதிவுகளை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்ப குரு வக்ரம் பெற்ற நிலை என்றால் மேஷ ராசியில் தான் நகர்ந்திருப்பாரு. அப்ப அங்கிருந்து தான் மற்ற கிரகங்களை பார்வையிடுவார் என்பது எதுக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வை என்று வருகின்ற பொழுது குரு வக்ரம் பெற்ற நிலையில் இருந்தாலும் எந்த ராசி கட்டமோ அதுல இருந்து நீங்க அந்த பார்வையினுடைய இடங்களை நீங்க எடுக்கணும். ஆனால் பலன் என்று வருகின்ற பொழுது நீங்க குரு வக்ரம் பெற்ற நிலையில எந்த ஸ்தானங்களை இயக்குவார், இல்லை எந்த கிரகங்களுடன் தொடர்பு கொள்வார் அப்படின்னு பார்க்கறதுக்காக மட்டும்தான் குரு வக்ரம் பெற்ற நிலை என்றால் முன்னாடி இருக்கக்கூடிய கட்டமான மேஷ ராசியில இருந்து எந்த கிரகங்களை தொடர்பு கொள்கிறார், எந்த கிரகங்களுடைய சேர்க்கை பெறுகிறார் அப்படின்னு நீங்க பார்க்கணும். அப்ப பார்வை அப்படின்னு சொன்னா வக்ரம் பெற்ற நிலையில எந்த இடத்துல எழுதியிருக்காங்களோ ஜாதகத்துல அந்த ராசி கட்டத்துல இருந்து தான் நீங்க ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை நீங்க பார்க்கணும்.
குரு நேர்கதியில் சென்றாலும் வக்ர கதியில் சென்றாலும் அதனுடைய பார்வை ஒரே ஸ்தானத்துல தான் கிடைக்கும். ஆனால் அந்த பார்வையில் கிடைக்கக்கூடிய பலன் என்பது மட்டும்தான் மாறுபடும். குரு நேர்கதியில் செல்கின்ற பொழுது அவருடைய பார்வை படுகின்ற இடங்கள் உடனடியாக அது புனிதமடையும். அதாவது உடனடியான பலனை அந்த ஜாதகருக்கு பெற்றுத்தரும். குரு தசையோ குரு புத்தியோ அந்த ஜாதகருக்கு நடக்கின்ற பொழுது எந்த ஸ்தானங்களின் மீது பதிகிறதோ இல்லை அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு உண்டான பலன்கள் உடனடியாக ஜாதகருக்கு கிடைக்கும். இப்ப குருவோட பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்குது, ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, குருவினுடைய பார்வை கிடைக்குது, நேர்கதியில் செல்லக்கூடிய குரு என்றால் உடனடியாக அவருக்கு தகுந்த வயதில் திருமண வாழ்க்கை என்பது கண்டிப்பாக அமைந்துவிடும். முப்பது வயசு ஆறதுக்கு முன்னாடியே திருமண வாழ்க்கையை அவர் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு ஜாதகராக இருப்பார். அதே குரு வக்ரம் பெற்ற நிலை என்றால் தன்னுடைய பலன்களை உடனடியாக தரமாட்டார், தாமதமாகத்தான் தருவார். இன்னும் சொல்லப்போனால் நிதானமாகத்தான் தருவார். ஒரு படத்துல வரும் இல்லையா, வரும் ஆனா வராது அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு காமெடி சீன்ல. அத மாதிரி தன்னுடைய பலன்களை மெதுவாகத்தான் தருவார். அப்ப குரு வக்கர கதியில் இருந்து கொண்டு ஏழாவது பார்வையாக சுக்கிரனை பார்த்தால் திருமண வாழ்க்கை என்பது கிடைக்கும். அந்த திருமண வாழ்க்கை என்பது தகுந்த வயதில் கிடைக்காது. ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்குள்ள திருமண வாழ்க்கை என்பது ஜாதகருக்கு அமையாது. வருகின்ற வரன்கள் எல்லாம் தட்டி போயிட்டே இருக்கும், தாமதமாகி கொண்டே இருக்கும். குருவினுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்குது, அப்புறம் ஏன் திருமண வாழ்க்கை அமையலை அப்படின்னு புலம்புகின்ற மாதிரி தான் இருக்கும்.
அதில் மிக முக்கியமானது குருவினுடைய வக்ர பார்வை என்பது அந்த ஜாதகருக்கு நிதானித்து தான் ஒரு பலனை தரும். அதுவும் சுப பலன் என்றால் அது கடைசியாகத்தான் செயல்படும், முதலே கொடுக்காது. அதுதான் இந்த வக்ர கிரகமான குருவினுடைய பார்வை. இதே ஜாதகத்தில் ரிஷப லக்கணமாக அமைந்து குரு நேர்கதியில் செல்கின்ற பொழுது ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் ஸ்தானங்களை பார்க்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருந்தால் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமாக நடக்கும், தகுந்த வயதில் நடக்கும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக அவருக்கு சீக்கிரமாகவே கல்யாணமானவுடன் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தின் மீதும் குருவினுடைய பார்வை லக்கணத்திலிருந்து பார்க்கிறாரு. அப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் இயங்குகின்ற பொழுது ஜாதகருக்கு பாக்கியமாக எல்லா விஷயங்களுமே அமையும். இதே ஜாதகத்தில் ரிஷப லக்கணத்துல குரு வக்கரம் பெற்று இருந்து ஐந்தாம் இடத்தை பார்த்தா அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது தள்ளி போகும். குழந்தை பாக்கியம் உண்டு, ஆனால் திருமணமாகி பல வருடங்களுக்கு பிறகுதான் ஒரு குழந்தை பாக்கியம் என்பது ஏற்படும். நேர்கதியில் செல்லக்கூடிய குருவினுடைய பார்வைக்கு உடனடி பலன் என்பது ஏற்படும். அதே குரு வக்கரம் பெற்ற நிலையில் இருந்தால் அவருடைய பார்வை தாமதமாக நிதானமாகத்தான் ஜாதகத்தில் செயல்படும். இப்ப இதனுடைய வித்தியாசங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறைவு ஸ்தானங்களில் குருவினுடைய பார்வை எப்படி செயல்படுன்றதை பத்தி ஒரு விளக்கம். இப்ப குரு தான் நின்ற இடத்துல இருந்து ஐந்தாவது பார்வையாக லக்கணத்திற்கு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தை நேர்கதியில் செல்லக்கூடிய குருவினுடைய பார்வை கிடைத்தால் அந்த ஜாதகருக்கு அந்த கடன் தொல்லை என்பது ஜாஸ்தியாயிட்டே இருக்கும். ஒரு கடன் மாற்றி இன்னொரு கடன் என்பது பெருகிக்கிட்டே போகும். ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மை இல்லையா? அப்ப ஜாதகருக்கு ஏதோ ஒரு வகையில் கடன் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும் குரு நேர்கதியில் இருந்தா. அப்ப வக்கரகதியில் இருந்தா இயல்பிலிருந்து மாறுபடணும் இல்லையா? அப்ப குருவினுடைய வக்கர குருவினுடைய பார்வை அதே ஆறாம் இடத்தை பார்த்தா ஜாதகருக்கு இந்த கடன் தொல்லை எப்படியாவது முடிச்சிடணும், இதுக்கு மேல கடனை தொடரக்கூடாது என்ற நிலையை தரும். அப்ப அவர் என்ன பண்ணுவார்? சீக்கிரமாக அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு பாடுபடுவார். கடனை வச்சுக்க மாட்டார். அப்ப குரு வக்கரம் பெற்று இருந்தால் அந்த தொல்லையிலிருந்து வெளிவரணுன்ற எண்ணத்தை தருவார். ஆறாம் இடத்தை நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பார்த்தா இன்னும் அந்த கடனை வளர்த்து விடுவார். ஒரு கடன் மாற்றி இன்னொரு கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை, அதற்கான சந்தர்ப்பங்களும் கூடி வருகின்ற மாதிரி ஒரு நிலை என்பது ஏற்படும்.
வக்கர குருவினுடைய பார்வை ஆறாம் இடத்தின் மீது பதிந்தால் கடன்கள், சொத்துக்கள் மீது பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் அதுலேருந்து சீக்கிரமா அவரால் வெளியே வந்து விட முடியும். ஏன்னா அதற்கான ஒரு அமைப்புகளையும் அவரே தேடி தருவார். அப்போ குரு வக்கரம் பெற்ற நிலையில் ஒரு ஸ்தானத்தின் மீது அவருடைய பார்வை பதிந்தால் எப்படிப்பட்ட பலன்களை இது துர்ஸ்தானங்கள் மறைவு ஸ்தானங்களுக்கு செய்யுன்றது இன்னும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். லக்கணப்படி சுபர் எந்த ஸ்தானங்களுக்கு அதிபதியாக செயல்படுகின்றார் என்பதையும் நீங்க பார்க்கணும். குரு என்பவர் சுபத்தன்மை கொண்டவர் என்பதை மட்டும் பார்க்கக்கூடாது. லக்கணப்படி அவர் யாரு, அவர் எந்த ஸ்தானத்திற்கு முக்கியமாக பாதகாதிபதி என்ற விஷயத்துக்கு வராரான்றதையும் பார்க்கணும். மிதுனம் மற்றும் கன்னி லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு ஏழாம் இடமே பாதகத்தை செய்யக்கூடிய ஸ்தானமாக செயல்படும். மிதுனம் மற்றும் கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குரு நேர்கதியில் சென்றால் அவருடைய பார்வை படுகின்ற இடங்கள் பிரச்சனைகளை சந்திக்கும். அதே குரு வக்கரம் பெற்ற நிலையில் இந்த இரண்டு லக்கணக்காரர்களுக்கும் இருந்தா எந்த இடத்துல குருவினுடைய பார்வை படுகிறதோ அந்த இடத்துல அதிகபட்சமான பிரச்சனைகள் என்பது வராது. பாதகாதிபதியாகவே இருந்தாலும் அவர் நல்லதை தான் செய்வார். ஏனென்றால் குருவினுடைய பார்வை தன்மைகள் வக்கரம் பெறுகின்ற பொழுது மாறிவிடும். இயல்புக்கு மாறக்கூடிய கிரகமாக குரு இருக்கிறதுனால அதிகமான பாதகத்தை இந்த இரண்டு லக்கணக்காரர்களுக்கும் செய்ய மாட்டார். ஆனா வக்கரம் பெறாம நேர்கதியில போனா ரொம்ப கஷ்டம். குரு வக்கரம் பெற்ற நிலையில் எப்படி பின்னோக்கி நகர்ந்து பலன் எடுக்கணுன்ற விதத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ குரு வக்கரம் பெற்ற நிலையாக இருக்கின்ற பொழுது அவர் நின்ற ஸ்தானத்திற்கு முன்பான ராசி கட்டத்திலிருந்து இயங்குவார். அது எப்போ இயங்குவார்னு பார்த்தீங்கன்னா, பிறந்திலிருந்து முதல் பன்னிரெண்டு ஆண்டுகள் குரு வக்கரம் பெற்ற நிலை என்றால் முன்னாடி இருக்கக்கூடிய கட்டத்தில் தான் இருப்பார். அப்போ மேஷ ராசிக்கு குரு நகருகின்ற பொழுது மேஷத்துல இருந்து சூரியனுடைய வீடான சிம்மத்தில் இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து முதல் பன்னிரெண்டு ஆண்டுகள் செயல்படுவார். அப்போ பன்னெண்டு வயசு முடிஞ்சு பதிமூணுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் குரு இருக்கக்கூடிய வீடு ரிஷப வீடு. அப்போ ரிஷப வீட்டில் இருந்தால் குரு யாருடன் சேர்ந்து செயல்படுவான்னு பார்த்தீங்கன்னா சனியுடன் சேர்ந்து செயல்பட மாட்டார். ஏன்னா அடுத்த கட்டமான ரிஷபத்துக்கு வந்துட்டார் இல்லையா, வயசு ஏற ஏற அவருடைய அந்த சுற்றுவட்ட பாதை என்பதும் மாறுபடும். அப்ப பதிமூணுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் குரு சூரியனுடன் சேர்ந்து செயல்படுவார். அப்ப மீண்டும் இருபத்தி ஐந்து வயது என்று ஆகின்ற பொழுது இருபத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஆறு இந்த பனிரெண்டு ஆண்டுகள், அடுத்த பன்னிரெண்டு ஆண்டுகள் குரு மீண்டும் மேஷ ராசிக்கே சென்று சனியுடன் சேர்ந்து செயல்படுவார். இப்படிதான் மாறி மாறி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு வக்கரம் பெற்ற நிலையில் ஜாதகத்துல இருந்தா அவர் நிற்கக்கூடிய ஸ்தானம் மாறுபடும். அப்ப சேரக்கூடிய கிரகங்களும் மாறுபடுவாங்க. ஆனால் பார்வை என்பது ஒரே இடத்துல தான் நீங்க கணிக்கணும். இந்த ஜோதிட வகுப்பில் குரு வக்கரம் பெற்ற நிலையில் அவருடைய பார்வை பலன்களை நீங்க பார்த்து புரிஞ்சிட்ருப்பீங்க. வக்கரம் பெற்ற கிரகமான குரு எப்படி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை எந்த கிரகத்துடன் சேருவார்ன்ற ஒரு முறையான ஒரு விதிகளையும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த விதிகளை பயன்படுத்தி குரு எந்த ஸ்தானத்திலிருந்து இயங்குகின்றார், பாதகாதிபதியா இல்லை நேர்கதியா வக்கரகதியா என்பதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டும்தான் குருவினுடைய பார்வைக்கு பலன் எடுக்க முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.